கோவை சொக்கம்புதூரில் மயான கொள்ளை பூஜை நடைபெற்றது. இதில் ஆக்ரோஷமாக எலும்பை கடித்தார் பூசாரி. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மகா சிவராத்திரி நிகழ்வையொட்டியும் மாசி மாத அமாவாசை நிகழ்வையொட்டியும் பல்வேறு இடங்களில் நள்ளிரவில் மயான கொள்ளை நிகழ்வு நடைபெறும். அதேபோல் கோவை சொக்கம்புதூர் பகுதியில் உள்ள சுடுகாட்டிலும் ஆண்டுதோறும் மயான கொள்ளை நிகழ்வு நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு மயான கொள்ளை நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சுடுகாட்டில் மண்ணில் மாசாணி அம்மன் சிலை செய்து அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பின்னர் பம்பை உடுக்கை இசைக்க அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் இருந்து மயானத்திற்கு வந்த கோவில் பூசாரி மாசாணி அம்மனை சுற்றி ஆக்ரோஷமாக நடனமாடி பூஜை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து மாசாணி அம்மனின் இருதய பகுதியில் வைக்கப்பட்டிருந்த மனித எலும்பை வாயில் கடித்தபடி எடுத்து ஆக்ரோஷமாக நடனமாடினார். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பூசாரியின் ஆக்ரோஷ ஆட்டத்தை பார்த்து பக்தர்கள் ஆரவாரத்துடனும் பரவசத்துடனும் மாசாணி அம்மனையும் பூசாரியையும் வழிபட்டனர். இந்நிகழ்விற்கு பின்னர் மாசாணி அம்மன் சிலையிலிருந்து மண் எடுத்து செல்லப்பட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நள்ளிரவில் நடத்தப்படும் மயான கொள்ளை நிகழ்வில் கலந்து கொண்டு வழிபட்டால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும் என்றும் நம்பப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் திருக்கல்யாண வைபவம் மற்றும் குண்டம் இறங்கும் நிகழ்வும் நடைபெறும்.
இந்த விழாவானது பல நூற்றாண்டுகளாக முன்னோர்களால் உருவாக்கப்பட்டு தொன்று தொட்டு இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இன்று சிவராத்திரி என்று மயானத்திலே செம்மண்ணால் உருவாக்கப்பட்டு சிலையை உருவாக்கப்பட்டு அந்த சிலைக்கு மாலை மற்றும் பூ எல்லாம் அலங்காரம் செய்யப்பட்டு பூஜை செய்யப்பட்டு அருள் அருள் பூசாரிக்கு அருள் வர வைக்கப்பட்டு மிக சிறப்பான முறையிலே மயான பூஜை சிறப்பாக நடைபெற்றது. மயான சூறை என்று சொல்லக்கூடிய எலும்பு கடித்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவானது வெகுஜன மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பண்டிகையானது பல நூற்றாண்டுகளாக தொன்று தொட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மயான பூஜையில் வந்து மயான பூஜை நடைபெற்றது. நாளைய தினம் சக்தி கரகம் அழைத்து வர அழைத்து வரப்பட்டு குண்டம் திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. அதுக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அன்று மகாமணி பூஜை மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதோடு அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் மிக திரளாக கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில் விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது வந்து இன்று முதல் நாளாக மயான பூஜை நடைபெற்றது. நாளை காலை ஆற்றுக்கு சென்று சக்தி கரகம் அழைக்கும் விழாவானது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. மூன்றாவது நாளாக ம- இது மகாமணி பூஜையானது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. எல்லா மக்களும் கலந்து கொண்டு சிறப்பாக சிறப்பிக்குமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த மகாம மகான பூஜையானது ஒன்பதரை அடி அளவில் திருவுலக சிலையை செதுக்கி அதன் வழிபாடுகளை செய்து பூசாரியாளர் அதை சுற்றி வந்து ஆடி மிக சிறப்பாக விழாவினை சிறப்பித்துக் கொடுப்பார்.
கோவை சொக்கம்புதூரில் மயான கொள்ளை பூஜை நடைபெற்றது. இதில் ஆக்ரோஷமாக எலும்பை கடித்தார் பூசாரி. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.